அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரும்பணம் சிறும்பணம் சிறுபணம். பெருபணத்திற்கு அதிபதி குரு பகவான், சிறுபணத்திற்கு அதிபதி சுக்கிரன். இவங்க ரெண்டு பேரையும் உங்களுக்கு தெரியும். இவர்கள் ரெண்டு பேரும் வந்து எப்போ ஆக்டிவேஷனில் இருப்பாங்க? அப்போ நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு சேலஞ்சு ஒன்று இருக்குது. நம்மளாலையும் பெரும் பணம் சம்பாதிக்க முடியுமா? முடியும். பெரும் பணம் சம்பாதிப்பதற்கு வழி என்ன? இதை எப்படி வந்து நாம் நடைமுறைப்படுத்தணுங்கிற ஒரு அற்புதமான சூத்திரம், ஒரு அற்புதமான சூத்திரம். இந்த அற்புதமான சூத்திரம் வந்து இது நாள் வரைக்கும் யாரும் சொன்னாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் இன்றைக்கி நான் சொல்கிறேன். இது ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும் குறிக்கோள் மட்டும் வச்சுட்டு வந்து என்ன சொன்னால், நான் சொல்கிற நாட்களில் மட்டும் நீங்கள் வழிபாடு பண்ணணும். மற்ற நாள் நீங்கள் கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. டெஃபினட்டாக கிடையாது. ஏன்னா நமக்கு இதுதான் தேவை என்று சொன்னால் அதை மட்டுமே பிடிக்கணும். அங்கே ஒருத்தன் சொன்னால் கருவேப்பிலையை வந்து தலை மேலே வைய பணம் வரணுன்னா அதுக்கு போகக்கூடாது. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பிரியாணிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த என்னமோ ஒரு பட்டைம்பாங்க இல்லையா, அதில் எழுதி வை அப்படின்னா, அதெல்லாம் வந்து ஒரு தாந்திரிகமான ஒரு விஷயத்தை மனிதனை மயக்கக்கூடிய ஒரு விஷயம். எவனாச்சும் சொல்ல சொல்லுங்கள், நான் அந்த கரிமசால் பட்டையை பைக்குள் வைத்திருந்து கோடி ரூபாய் சம்பாதிச்சார். இவனுக்கு வந்து அது என்ன சொல்கிறான்னா, மனிதனை மயக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் கரிமசால் பட்டை. அதற்கடுத்து என்ன சார் அதில் எழுதி வை. அப்போ வானமண்டலத்தில் இருக்கின்ற இருபத்தேழு நட்சத்திரம், இருபத்தி ஏழு யோகம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா ஏழு நவகிரகம், ஏழு கிழமை, இத்தனை நீங்கள் எல்லோரும் கோமாளி. இவங்க சொன்னோடனே கரிமசால் பட்டையில் எழுதி வச்சா வந்துருமா? அதெல்லாம் வராது. அதை படித்து பார்த்தோன்னே என்ன சொல்கிறானோ, நானே படித்து பார்ப்பேன், கோடீஸ்வரர் ஆகப் போகின்ற ஆறு ராசிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்த்தவொன்னே ஐயோ நமக்கு கோடீஸ்வரர் ஆக போகுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கானா?
சூத்திரமான வழியை சொல்லிக் கொடுக்கணும். ஜோதிடத்தில் என்ன இருக்குது? நட்சத்திரம், கிழமை, அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திதி, யோகம், கரணை தான். இதுக்குள்ளே என்னத்தை சொன்னாலும் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இவங்க தான் இன்றைக்கி ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காங்க, வேறு எவனாலையும் ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், பெரும் பணம் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்துட்டு தான் என் சாகணும். என் குடும்பத்துக்கெல்லாம் வந்து நான் என்ன சொன்னேன்னா அள்ளி அள்ளி நல்லா செலவழிக்கணும். என் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் வந்து வறுமை இல்லாமல் இருக்கணும். இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க ஏன்னா இன்றைக்கி கண்டிப்பாக இதற்கு வழி சொல்லிடுவோம். எப்படின்னா, நீங்கள் முதல்ல வந்து என்ன சொல்கிறான்னா குறித்து வச்சுக்கணும் மாதப்பிறப்பு. இந்த மாதப்பிறப்பை, தமிழ் மாத பிறப்பை எந்த ஒரு மனிதனும் என்ன சொல்கிறான்னா வந்து அன்னைக்கு வந்து அந்த வீட்டில் வந்து சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு வந்து என்ன சொன்னான்னா வர்றார். மேசத்திலிருந்து இப்போ மேசத்தில் இருக்கார், அடுத்து ரிஷபத்துக்கு வருவார். ஜெய்ஜாண்டிக்கான ஒரு ஃபிகர், ஒரு உலகத்திலே ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தியாகிய சூரிய பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு வருவது எவ்வளோ பெருமையான விஷயம். அவன் வந்து என்ன செய்கிறான்னா, ஆங்கிலம் புத்தாண்டுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை நம்ம நாட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா, சித்திரை வருஷப்பிறப்புக்கு எவனுமே கொடுக்கல. வேறு எப்படி வந்து அவர் உங்களுக்கு வந்து வேலை செய்வார்? அவரும் வந்து உலகத்தை காக்கின்ற இரட்சகன். அவர் வந்து என்ன சொன்னான்னா, அவருடைய நாளில் வந்து நம்ம யாருமே வந்து எந்த வித மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமே எதுவுமே கிடையாது. சித்திரை மாதமாக ஏதோ வந்து என்ன சொன்னா, ஓ சித்திரை பிறந்திருக்கோ அப்படின்னு. இதே வந்து என்ன சொன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு பன்னெண்டு மணிக்கு வெடி போடுவான். சித்திரை மாதம் வந்து பிறந்த அன்னைக்கு எவனுமே வெடி போடலை. நாம் துன்பப்படுவதற்கு காரணம் நம்மளுடைய நவகிரகங்களை நாம் வரவேற்பது கிடையாது. அதனால தான் நீங்கள் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ மாதப்பிறப்பு, அதற்கடுத்து மாதப்பிறப்புக்கு அடுத்து வந்து என்ன சொன்னேன்னா பௌர்ணமி திதி. மாதப்பிறப்பு, பௌர்ணமி திதி, பௌர்ணமி அன்னைக்கு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சௌபாக்கிய நாம யோகம். மாதப்பிறப்பு, பௌர்ணமி திதி, சௌபாக்கிய நாம யோகம். அப்போ சௌபாக்கிய நாம யோகம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூழ நாம யோகம்.
ஓகேவா? அப்போ மாதப்பிறப்பு, பௌர்ணமி, சௌபாக்கிய நாம யோகம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூல நாம யோகம். இந்த நாலு மாசப்பிறப்பு, மாசப்பிறப்பு, பௌர்ணமி திதி, சௌபாக்கிய நாம யோகம், சூல நாம யோகம், இந்த நாளும் தான். இந்த நாளை எப்படி பிடிக்கணும்னு சொல்கிறேன். இந்த மாதப்பிறப்பு அன்று வந்து உங்களுக்கு எந்த தெய்வம் வந்து மானசீகமாக விருப்பமாக கும்பிடுகிறீர்களோ அன்னைக்கு மாதப்பிறப்பு அன்னைக்கு போய் உங்களுடைய லக்கணங்கள் நெருப்பா, மண்ணா, காற்றா, ஜலமா, இந்த நாலில் எதுவோ அதற்குண்டான பொருளை தான் அந்த கோயிலில் போய் வந்து நாம் டச் பண்ணும்போது உங்கள் லக்கணத்திற்கும் அந்த தெய்வத்திற்கும் என்ன சொல்கிறோன்னா பிடித்தம் ஏற்படும். ஒரு தெய்வத்தை பிடிக்கணும்னா நீ என்ன கேரக்டரில் பிறந்திருக்க அந்த கேரக்டர் அந்த ஆள் மேலே டச் ஆகணும். இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து காற்று லக்கணத்தில் போய் பிறந்திருக்கேன். கோவிலுக்கு போனால் வந்து சாமிக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா தூபம் காட்டுவதற்குண்டான பத்திக்குச்சி வாங்கி கொடுக்கலாம். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சாம்பிராணி வாங்கி கொடுக்கலாம். இது ரெண்டு தான் எனக்கு அவருக்கு உள்ள லிங்க்கு. ஜலத்தில் ஒருத்தன் பிறந்திருக்கானா அவன் வந்து என்ன செய்யணும், ஜலம் சார்ந்த பால், பன்னீர், இளநீர் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது அந்த ஜலலக்கணக்காரனுக்கும் சாமிக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா மண் லக்கணத்தில் போய் பிறந்தவன் என்ன சொல்கிறான்னா வந்து அவர் நெற்றியில் வைக்கின்ற வந்து சந்தனம் குங்குமத்தை தானமாக அங்கே கொடுக்கணும். அதற்கு அடுத்து நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவன் அவருக்கு இவனுக்கு லிங்க் வரணும்னா விளக்கு போடணும். இந்த நாலு ஃபார்மெட்டை நம்ம மாற்ற முடியாது. தெய்வம் எல்லாத்திற்கும் ஒன்று தான். ஆனால் தெய்வத்தை வந்து நாம் எந்த ஆதிபத்தியத்தில் பிறந்திருக்கோமோ அங்கே போய் அப்படி லைட்டாக நீட்டினா உங்களுக்கு ஏறெடுத்து பார்த்துருவார். நீங்கள் போய் என்ன சொல்கிறான்னா வந்து இதில் எகனைக்கு மொகனையாக வந்து என்ன சொல்கிறான்னு எனக்கு செஞ்சீங்கன்னா உங்களை கண் திறந்து பார்க்க மாட்டார். உங்களுடைய லக்கணம்தான் உங்களை வந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்கிறான்னா உங்களுடைய உண்மையான சொரூபத்தை காட்டும். அதனால தான் முதல்ல லக்கணம் என்ன லக்கணம் அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க, என்ன ராசின்னு மட்டுமே கேட்பாங்க. என்ன லக்கணம்னு வந்து யார் லக்கணத்திற்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த நாலு வித லக்கணங்களில் போய் பிறந்தவர் அவரவர்களுக்கு உண்டானதை கொண்டு சாமிகிட்ட கொடுத்து, பூமாலை என்பது என்னது? ஆகாய பூதம்தான். அது யார் வேணாலும் பூமாலை வாங்கி போடலாம், பூமாலை வாங்கி போடலாம், பூ கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஆகாய பூதத்தை சேர்ந்தது. ஆனால் மனித பிறப்பில் வந்து நாலு பூதம் தான் இங்கே வந்து ஆக்டிவேஷன். ஆகாய பூதம் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாகிருச்சு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரும் பணக்காரர் ஆக வேண்டும் என்று நினைப்பவர்கள் இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மாதப்பிறப்பன்றும் பௌர்ணமி திதி அன்றும் அதற்கடுத்து சௌபாக்கிய நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போதும் சூழநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போதும் நீங்கள் என்ன செய்யணும்? கோவிலுக்கு மாதத்தில் பஞ்சாங்கத்தில் குறித்து வச்சுக்கிடுங்க. கோவிலுக்கு போய் உங்களுடைய லக்கணத்திற்கு உண்டான அதை வந்து என்ன சொன்னான்னா தானமாக அங்கே உள்ளே கொடுத்து பூமாலை போட்டு நல்ல ஜம்முன்னு உட்காந்து ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் என்னுடைய கோரிக்கை, வாழ்நாளில் வந்து நான் நிறையா பணத்தை பார்க்கணும், அது நேர்மையான வழியில் வரணும். இன்னொன்று வேணால் கேட்டுக்கலாம், லாட்ரி டிக்கெட்டில் வரணும், இல்லைன்னா அதிர்ஷ்டம் எங்கே இருந்தால் ஒரு இடத்துல வரணும் அப்படிங்கிறத கோரிக்கையாக வைத்து அழகாக சாமி கும்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னார். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. பகலில் பிறந்தவன் இரவில் போய் சாமி கும்பிடுங்க, இரவில் பிறந்தவன் பகலில் போய் சாமி கும்பிடுங்க. ஏன்னா இது ரெண்டுமே எப்பயுமே பௌர்ணமி கண்டிப்பாக ரெண்டு பக்கத்தில் இருக்கும். பகல்லையும் கொஞ்சம் இருக்கும், ராத்திரிலையும் கொஞ்சம் இருக்கும். அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, நம்ம அந்த கான்செப்ட் ஒன்று சொல்லியிருக்கோம். பகலில் போய் பிறந்தவன் இரவில் போய் சாமி கும்பிடுங்க, இரவில் போய் பிறந்தவன் பகலில் சாமி கும்பிடுங்க. இது எப்படி நீங்கள் வந்து அந்த பஞ்சாங்கத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த தீ அந்த யோகங்களும் அந்த பௌர்ணமி திதி மாசப்பிறப்பை பொறுத்தவரையில் என்ன சொல்கிறான்னா வந்து காலையிலையும் போய் கும்பிடலாம், சாயந்தரம் போய் கும்பிடலாம். அது வந்து ஒரு பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. இந்த நான்கு நாட்கள் இதே ஒரே குறிக்கோள் வச்சு வச்சுக்கிடணும். இந்த குறிக்கோளை வைத்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம், கரெக்டாக போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பணம் கொட்டோ கொட்டு என்று கொட்டா கொட்டோ என்ன சொல்கிறாங்க, நம்மளுடைய தேவை தீர்ந்தாலே அது ஒரு நிறைவு தான். அதற்காக பிடிச்சிட்டு என்ன செய்யணும், கோடீஸ் கோடீஸ்வரன் அப்படின்னு சொன்னால் கோடீஸ்வரன் ஆவதற்குண்டான விதியும் தன்மைகள் நம்ம ஜாதகத்திலிருந்து ஆக்கி விட்டோம். நம்மளுடைய அன்றாட தேவைகளும் நம்முடைய வாழ்க்கையில் களங்கம் இல்லாமல் சச்சரவுகள் இல்லாமல் இந்த பணம் வருவதற்கு, பெரும்பணமும் சிறுபணமும் வருவதற்கு அற்புதமான ஒரு இது.
மாதப்பிறப்பு, பௌர்ணமி திதி ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா சௌபாக்கிய நாம யோகம், சூல நாம யோகம். இந்த நாட்களில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் உங்களுக்கு உண்டான லக்கணத்துக்கு லக்கண ரீதியாக உண்டான பொருள்களை தானம் கோவிலுக்கு செய்து ஒரு பூமாலை வாங்கி விட்டு, அதில் பூமாலை வந்து என்ன சொல்கிறான்னா அம்மனும் சாமியும் சேர்ந்துருந்தால் ரெண்டு மாலை வாங்கி போடுங்க. போட்டு நீட் பண்ணி நல்லா அழகாக சாமி கும்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் உங்கள் வாழ்க்கையில் வந்து பெரிய போராட்டத்திலிருந்து தப்பித்து பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற சிக்கல் தீரும். இதில் வந்து இன்னொரு கண்டிஷன், மாதத்தில் நாலு நாள் பன்னெண்டு மாதம் தொடர்ச்சியாக போகணும். டிஸ்கன்டினியூ ஆனால் அடுத்த மாதத்துலேருந்து என்ன சொன்னால் கண்டினியூ பண்ணிக்கிடணும். ஒரு நாள் தவற விட்டாலும் உங்களுக்கு வேலை செய்யாது. அப்போ பன்னிரெண்டு நாங்கள் நாற்பத்தெட்டு நாள். அப்போ பன்னிரெண்டு பௌர்ணமி, பன்னிரெண்டு மாதப்பிறப்பு, அதுக்கடுத்து பன்னிரெண்டு சௌபாக்கிய நாம யோகம், பன்னிரெண்டு சூழ நாம யோகம். இத்தனையும் கரெக்டாக பிடிக்கணும். பிடிக்காமல் வந்து என்ன சொன்னால் ஒன்றை டிஸ்கன்டினியூ பண்ணிவிட்டு என்னால் அன்றைக்கி முடியல, எங்கள் அப்பா தான் செத்து போயிட்டான்னா அதுவும் கர்ம வினை, அதை எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்டாக போகிறீங்களா? சூத்திரத்தை சொல்லியாச்சு. எங்களுக்கு வந்து ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் கோடீஸ்வரனானா கண்டிப்பாக அந்த அதனுடைய அடி கருப்பொருள் என்று சொல்லக்கூடிய நாதம் எங்களை சேர்ந்தது. நீங்கள் எங்களை மதிக்கலைனாலும் பரவாயில்ல, தூர போட்டு போயா மயிருன்னு சொன்னாலும் நாங்கள் கவலைப்படுகிறது கிடையாது. என்ன காரணம்னா இதை பார்த்து யார் செய்தாலும் அவருக்கு வெற்றி உண்டு. ஆனால் அதோடைய கருப்பொருளுடைய ஆதிபத்தியத்திற்குண்டான தர்மம் சார்ந்த விஷயம் வந்து எங்களை எத்தனை பேர் கும்பிடுகிறீர்களோ அத்தனை பேர்கிட்ட இருந்து வந்து உங்களுக்கு தொண்ணூற்றி அஞ்சு பெர்சன்ட் பலன், எங்களுக்கு அஞ்சு பெர்சன்ட் வந்து சார் நீங்கள் கேட்காமலே இது ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன சொல்கிறான்னா எங்களுடைய ஆன்மீகத்திற்கு வந்து பக்கபலமாக சேர்ந்து விடும். அதனால் எந்த பிரதிபலமும் எதிர்பார்க்காம தான் இதை நான் சொல்லுகிறேனே தவிர இதில் எந்த பிரதிபலனும் எனக்கு தேவை இல்லை. எனக்கு அதை பற்றி கவலையும் கிடையாது. என்ன காரணம்னு என்ன சொல்கிறேன்னா பணத்தை நான் நன்றாக நிறையா பார்த்துட்டேன். என்னை பொறுத்தளவில் பணத்தை வந்து தேடி சம்பாதிக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். பணத்தை தேடி சம்பாதிக்கணும், அதில் ஒரு கஷ்டம் இருக்கணும், அப்போ தான் அது வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். இருந்தாலும் வந்து சில மனிதர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் ஏதாவது வந்து ஒரு வழி, பெரிய போராளிகள் நிறையா பேர் இருக்காங்க, வெளியே சொல்லாமல் இருக்காங்க. இந்த மாதிரி இது இதில் இன்னும் நிறையா இதே மாதிரி ஒம்பது வீடியோ இருக்கும். ஒம்பது வீடியோ ஒம்பது வீடியோ இருக்குது. இதில் ஒரு வீடியோ தான் இப்போ போட்டிருக்கேன், இன்னும் எட்டு வீடியோ வரும். என்னென்ன அதுக்கு எப்படி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது காலம் நாளை கிடைக்கலாம், நாளை கிடைக்கலாம், கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு மக்கள் வந்து சீரும் சிறப்புமாக இருப்பதற்கு எங்களுடைய ஜோதிட ஜோதிட மையம் என்றைக்கும் துணை இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய் பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.